Vera maari office வந்து it's learning curve. நல்லா நிறையா லேர்ன் பண்ணேன். ஒரு எக்ஸ்பிரஸ் ஃபாஸ்ட்டில் ஒரு விஷயம் பண்ணணும், ஆன் செட் இருக்கணும், you should be on your toes, T20 game மாதிரி இருந்துச்சு.
ம்.
நல்ல எனக்கு ஒரு ரீச் கொடுத்துச்சு, நல்ல பேர் நிறைய பேருக்கு எனக்கு கேசவன் அந்த கேரக்டராக தான் தெரியும். ஊர் பக்கம்லாம் நிறைய பேருக்கு அங்கெல்லாம் போனால் அதை தான் சொல்கிறாங்க பசங்க.
ஆவ்.
இவ்வளோ தூரம் நம்மளை கொண்டு போய் சேர்த்ததுக்கு நல்ல விஷயம். அண்ட் ஆல்சோ ரொம்ப பெரிய லேர்னிங் வந்து collaboration with so many different artist. அதனால பார்த்தீங்கன்னா வேற மாதிரி ஆஃபீஸ்ன்றதே ஒரு ஆன்சாம்பிள்.
ம்.
அதனால நானே ஒரு 20-30 ஆக்டர்ஸோட நடிச்சிட்டேன்.
ம்.
ஸோ எல்லாரும் எப்படி எப்படி நடிக்கிறாங்க, எல்லாரோட எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி நடிக்கணும், எப்படி ஒரு விஷயத்த ஒருத்தர் புண்படாமல் கன்வே பண்ணணும், எல்லாரும் ஆர்டிஸ்ட் எல்லாருக்கும் கொஞ்சம் ஈகோலாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணணும், இது எல்லாமே அங்கே தான் கற்றுக்கிட்டேன். ஸோ thanks to வேற மாதிரி ஆஃபீஸ்.
இந்த அப்ரிசியேஷன்ல வந்து யாராவது ஒரு ஃபேன் பார்த்துட்டு, அண்ணே அண்ணா உங்களை அண்ணா அண்ணா.
குட்டிங்க, குட்டியாக ஒரு பையன்.
ம்.
இப்போ மிந்த்ராக்கு ஒரு ஆட் பண்ணியிருந்தேன், அதில் ஒரு குட்டி பையன் நடிச்சிருந்தான்.
ம்.
அவன் வந்தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவன் அண்ணன் சொல்ல அங்கிள்னு சொன்னான்.
ம்.
சரி ஒன்றும் பண்ண முடியாது, அந்த வயசு வந்துருச்சு போல நானும் திட்டி விட்டுட்டேன்.
ம்.
அங்கிள் நீங்கள் அவர் தானே அப்படின்னா, பார்த்துருப்போம், ஆமாண்டா, இந்த சாப்பிட்டு சாப்பிட்டு வீடியோ போடுவீங்களே அப்படின்னா. அப்படி பார்த்தேன், அது இர்ஃபான்ரா, நான் விக்கல்ஸ்டா, ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
ம்.
எதுவும் சொல்ல முடியல. அப்புறமா அவங்க அக்கா வந்துட்டு, இவர் அவர் இல்லடா, இவர் அவர்ரா அப்படின்னாங்க. ஓ அவரா, சரி, பார்த்ததில்ல அப்படின்னு. சரிடா. குழந்தைங்க வந்து அது என்ன சொல்றது, அவங்களுக்கு ஃபில்டர் கிடையாதா, அவன் ரொம்ப நெஞ்சிலேருந்து பேசிட்டான்.
ஆமா.
அது பரவாயில்ல. அடிக்கடி இந்த மாதிரி ஏதாச்சும் குழப்பிக்குவாங்க எங்களை. அதெல்லாம் யூடியூப்ல நார்மல்.
கிட்ஸ தாண்டி பெஸ்ட் எவர் காம்ப்ளிமெண்ட் ஃப்ரம் யாரா வேணா இருக்கலாம்.
எனக்கு எப்படி சொல்றது, எனக்கு யாராச்சும் என் ஸ்டாண்டப் காமெடி பார்த்துருந்தாங்கன்னா ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா ஜென்ரலாக இப்போ சினிமாவில் எப்படி கமர்ஷியல் ஆர்ட் மாதிரி இது கொஞ்சம் இந்த நிலவை கொண்டு வா இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து கமர்ஷியலாக இறங்கி பண்ண ஒரு விஷயங்கள்.
ம்.
அது வந்து ரீச் ஆனதில் சந்தோஷம். நிறைய கோடிக்கணக்கான மக்கள் பார்த்துருக்காங்க. அது எங்களோட பேஜ்லேயே அதுக்கு வந்து 2 கோடி அப்படி தான் இருக்கும் வியூஸ். அது பார்க்குறதுல எனக்கு ஒரு இது. பட் அதையும் தாண்டி அவங்க தேடி போய் என் ஸ்டாண்டப் காமெடி பார்த்துருந்தாங்கன்னா, என் ஸ்டாண்டப் காமெடியும் நல்லா 2 மில்லியன் 3 மில்லியன் ரேஞ்சில் இருக்கும் வியூஸு. பட் அது பார்த்துருக்காங்கன்னா அதை பொறுமையாக பார்த்து அதில் கொஞ்சம் டெப்த் இருக்கும் நிறைய. ஸோ அந்த டெப்த்தை யாராச்சும் ரெக்கக்னைஸ் பண்ணாலே எனக்கு வந்து அது மிக ரொம்ப நான் I feel very validated. ஏன்னா அது வர வைக்கிறது ரொம்ப கஷ்டம். இது வந்து ஒரு ரீல்ஸ் வந்து இப்படி டக்குன்னு யோசிப்போம், எடுத்துருவோம். ஸ்டாண்டப் அப்படி பண்ண முடியாது. It goes through long process. So அதை எனக்கு ரெக்கக்னைஸ் பண்ணி யாராச்சும் என்கிட்ட வந்து அதை பற்றி பேசினாலோ, அதை they took their time to see those things, என் ஷோக்கு டிக்கெட் எடுத்து வராங்கல்ல, அதுதான் எனக்கு ஆக்சுவலாக கிடைக்கிற மிகப்பெரிய அப்ரிசியேஷன்.